அனைவருக்கும் வணக்கம். மீனராசிக்காரர்களுக்கு அம்மனின் பரிபூரண அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் நன்மை நிறைந்த வாய்ப்புகள் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்கப் போகிறது, சாதகமற்ற சூழல் எந்தெந்த விஷயங்களில் அமைய போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மீனராசிக்காரர்களுக்கு பொதுவாகவே உஷ்ண கிரகமான சூரியன் சந்திரனின் ஆட்சி வீடான பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தில் முழுமையாக வலம் வரக்கூடிய தருணம்தான் ஆடி மாதமாக அமைகிறது. அந்த வகையில் ஐந்தாம் இடத்தில் சூரியன் நுழைவதால் பல்வேறு வகையான ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகுவதோடு நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே இந்த வேளையில் உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக மீன ராசிக்காரர்களுக்கு உண்டு. ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் முழு சுபகிரகமாக இருக்கிறார். அவர் நான்கில் இருப்பது நன்மை நிறைவாக கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் மிக வலுவாக தைரியத்தில் ஆட்சி பலம் பெற்று வலம் வந்த சூழலில் பிற்பகுதியில் ராசியின் அதிபதியான குருவுடன் இணைந்து சுகஸ்தானத்தில் குரு சுக்கிர யோகத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே மிகப்பெரிய அளவிலான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் அபரிவிதமாக கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாகவே கைகூட போகிறது. எனவே மிக பெரிய அளவிலான காரிய தடைகள் விலகுங்க. இது மட்டுமல்லாது திருமணம் போன்ற பல சுப நிகழ்வுகளை நடத்த முடியவில்லை என்றாலும் அவற்றை உறுதி செய்யக்கூடிய வகையில் வருகின்ற ஆவணியில் உறுதி செய்யக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் பல்வேறு வகையான நல்ல வாய்ப்புகள் உறுதியாக கிடைக்கும். வாஸ்து நாள் உள்ளிட்ட மிக சிறப்பான தருணங்கள் வருவதால் மிகப்பெரிய அளவிலான கட்டிடம் சார்ந்த பணிகளை மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. சிறு சிறு பணிகளை தவிர்ப்பது நல்லது. சின்ன வீடாக கட்டுதல் போன்றவற்றை தவிர்ப்பது நல்லதாக அமையும். ஆடி பெருக்கென்று துவங்கக்கூடிய பணிகள் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொடுக்கும். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சனி விரயஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறார். எனவே சற்று அலைச்சல் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. ஆனால் அதே வேளையில் யோகஸ்தானமாகிய ஆறில் மிகவும் வலுவாக வலம் வருகிறார் மோட்சகாரகரான கேது. அவருடன் இணைந்து மங்களக்காரகரான செவ்வாய் வலம் வருகிறார். அவர் பிற்பகுதியில் சப்தமத்தில் நுழைகிறாருங்க. செவ்வாய் ஏழிற்கு வருவதால் கூடுதல் கவனத்துடன் இருக்க வேண்டிய தருணமாக பார்க்கப்படுகிறது. வித்யாகாரகரான புதன் சுகஸ்தானத்தில் வக்ரகதியிலும் பின்னர் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பொருந்திய அமைப்பிலும் வலம் வரப்போகிறார். எனவே எதிர்பார்ப்பதை காட்டிலும் சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் வித்யாகாரகரான புதனின் அமைப்பால் இந்த வேளையில் உறுதியாகவே மீனராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. சந்திரனை பொறுத்த வரைக்கும் 12 இடங்களிலும் மாறி மாறி வலம் வருவதால் நன்மை தீமை கலந்த ஒரு அமைப்பாக தான் மீனராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. ஆனால் அதே வேளையில் சந்திரன் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆனால் அஷ்டமத்தில் வலம் வரும் போது மட்டும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லதாக மீனராசிக்காரர்களுக்கு அமையும். இப்படி நவகிரகங்கள் என்று சொல்லக்கூடிய 9 கிரகநிலைகளின் அமைப்பும் இந்த ஆடி மாதத்தில் இருக்க குடும்பம் சார்ந்த பணிகளில் பெருவாரியான கிரகநிலைகள் சாதகமான சூழலை உருவாக்குகின்றன. விரயத்தில் சனி ராகு இருந்தாலும் கூட ராசிநாதர் குரு சுகத்தில் இருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் சாதகமாக அமையும். விரய செலவுகள் ஏற்பட்டாலும் கூட வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகள் நிறைவாக கிடைப்பதால் பண வரவில் திருப்திகரமான சூழல் ஏற்படுங்க. எதிர்பாராத பண வரவிற்கான சாத்தியக்கூறுகளும் இந்த தருணத்தில் நிறைவாக கிடைக்கப் போகிறது. உபரி வருமானம் அதிகரிக்கும். அதே சமயம் தேவையற்ற வீண் விரய செலவுகளும் மருத்துவ செலவுகளும் அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே உடல்நல ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களில் கூடுதல் கவனத்துடன் செயல்படுவது மீனராசிக்காரர்களுக்கு நன்மையை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். மன நிம்மதியை பாதித்து வந்த பல விஷயங்களில் சிறப்பான மாறுதல் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களுக்கு கிடைக்கிறது. எதிர்காலத்தை பற்றிய அச்சம், கற்பனையான பயம், கவலை போன்றவற்றை முற்றிலுமாக தகர்த்தெறிந்து முன்னேற்றத்தை நிறைவாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்கிறது. சிறு சிறு தடைகள், சிரமங்கள், சிக்கல்கள் என ஏற்பட்டு வந்த சூழலில் அவை அனைத்தையும் களைந்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே இந்த வேளையில் கிடைக்க இருக்கிறது. எனவே சரியாக இந்த சந்தர்ப்பத்தை நுணுக்கமாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான மாற்றம் நிச்சயமாக மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி ராகுவால் சில சிரமம் ஏற்பட்டாலும் கூட கேது மற்றும் குருவால் இந்த தடைகள் தகர்த்தெறியப்படுவதோடு மிக சிறப்பான வளர்ச்சிக்கான நல்ல சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கும். உங்களது கடின உழைப்பிற்கேற்ற மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் பல சூழலில் விரக்தியை மட்டும் ஏற்படுத்திய நிலையில் அவற்றில் மிக சிறப்பான மாறுதலை சந்திப்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாக கிடைக்கிறது. எனவே மிக சிறப்பான வளர்ச்சிக்கு அடித்தளமிடக்கூடிய வகையில் பல நல்ல மாறுதல் மீனராசிக்காரர்களுக்கு உண்டு. இந்த தருணத்தில் புதிய வேலை வாய்ப்பு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில்துறை, வியாபாரத்துறையில் உற்பத்தியை அதிகரித்து செய்தாலும் சந்தை நிலவரத்தை நன்கு கணித்து அதற்கு ஏற்றவாறு செயல்படுவது நல்லது. முன்கூட்டியே அனைத்தையும் அறிந்து அதற்கு ஏற்றவாறு திட்டங்களை நுணுக்கமாக ஸ்மார்ட்டாக மாற்றுவதால் மிக சிறப்பான நன்மை இந்த வேளையில் அம்மனின் அருள் பெற்ற ஆடி மாதத்தில் மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் நிச்சயமாக உண்டு. எனவே மீனராசிக்காரர்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு மிகப்பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல நிகழ்வுகளை தவிர்த்து முன்னேற்றம் நிறைந்தவையாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. பல்வேறு வகையில மத்திய மாநில அரசின் சலுகைகள் உட்பட நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் உங்களை தேடி நிச்சயமாக வருகிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் திட்டமிடுதலை காட்டிலும் மிக சிறப்பான வளர்ச்சியை இந்த வேளையில் உறுதியாக சந்திக்கக்கூடிய வகையில் மீனராசிக்காரர்களுக்கு பல திட்டங்கள் எதிர்பார்த்த வெற்றி வாய்ப்பை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஏமாற்றம் இல்லாமல் முன்னேற்றத்தை நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பமும் புதிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய இந்த தருணத்தில் அவற்றில் வெற்றி வாய்ப்பும் நிறைவாக கிடைப்பதற்கான அற்புதமான சந்தர்ப்பம் உறுதியாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை கலைத்துறையின் நாயகனான சுக்கிரன் உள்ளிட்ட கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அரசியல் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய பெருவாரியான நெருக்கடிகள், சிரமங்கள் இந்த தருணத்தில் விலகும். தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் 2026 தேர்தலை மையமாக கொண்டு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பொறுப்புகள் மற்றும் பல்வேறு வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் நிறைவாக கைகூட போகிறது. எனவே மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சியும் முன்னேற்ற வாய்ப்பையும் இந்த தருணத்தில் தடை தாமதம் இல்லாமல், சிக்கல் சிரமம் இல்லாமல் சிறப்பாக மேற்கொள்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எவ்வளவு பெரிய காரியமாக இருந்தாலும் அவற்றை புன்முறுவலுடன் சிறப்பான முறையில் செய்து காட்டுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கைகூடக்கூடிய ஒரு காலகட்டமாக அரசியல் சார்ந்த பணிகளில் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் இரண்டு துறைகளிலும் மிக சிறப்பான மாறுதல் கிடைக்க இருக்கிறது. தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் கலைத்துறை சார்ந்த பணிகளில் வெளிநாடு சென்று நிகழ்ச்சிகளில் பங்கேற்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பு விருந்தினராக அழைக்கப்படுவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிறைவாகவே மீனராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. மாணவ மாணவியரின் கல்வி சார்ந்த பணிகளில் குடும்ப ரீதியான பிரச்சனைகள் பாதிக்காத வகையில் ஆசிரியர் மற்றும் பெற்றோரின் ஒத்துழைப்பு சாதகமாக அமைகிறது. சக மாணவர்களுடன் இருக்கக்கூடிய தவறான பழக்கங்களை தவிர்த்து படிப்பில் கவனம் செலுத்துவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கிறது. உங்களுடைய உழைப்பிற்கு எதிர்கால வெற்றியை உறுதி செய்யக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் அடிப்படையான வசதிகள் சிறப்பாக பூர்த்தியாகக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். கால்நடை வளர்ப்பிலும் அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு சிறப்பான தருணமாக இந்த வேலை உறுதியாகவே அமைகிறது. மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக அம்மனின் அருள் பெற்ற இந்த ஆடி மாதத்தில் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை என இரு தினங்களிலும் உறுதியாகவே விரதம் இருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். மீனராசிக்காரர்களுடைய வாழ்வில் அளவற்ற நன்மையும் முன்னேற்ற வாய்ப்புகளும் தடையில்லாமல் சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மீனராசிக்காரர்களுக்கு.